குடியாத்தம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உரிய மருத்துவ படிப்பு படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்ப்பதாக வந்த தொடர் புகார்களின் பேரில் இது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு வேலூர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் இதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் பாலச்சந்தர் உத்தரவின் பேரில் குடியாத்தம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவ அலுவலர் எம் மாரின் பாபு தலைமையில் மருந்தாளுநர் லலிதகுமார் மருந்துகள் ஆய்வாளர் மகாலட்சுமி பரதராமை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் கொண்ட குழுவினர் நேற்று குடியாத்தம் அடுத்த பரதராமை மெயின் ரோடு பகுதியில் இயங்கி வந்த ஒரு கிளினிக்கில் திடீர் சோதனை செய்தனர் அப்போது அங்கு பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த முகமது அலி என்பது விசாரணை செய்தனர் அதில் அவர் ஆந்திர மாநிலம் சித்தூர் ராம் நகரை சேர்ந்தவர் என்பதும் பி ஏ படித்துவிட்டு பல ஆண்டுகளாக இப்பகுதியில் பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவ சிகிச்சை அளித்து வந்ததும் தெரியவந்தது இதனையடுத்து அங்கிருந்து ஆங்கில மருந்துகள் மற்றும் நோயாளிகளுக்கு போடப்படும் மோசிகள் பரிசோதனை கருவிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர் தொடர்ந்து உரிய மருத்துவ படிப்பு படிக்காமல் பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்ததாக பரதராமை போலீசார் வழக்கு பதிவு செய்து போலி டாக்டர் முகமது அலியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்